Hi guys, Tamizhan sanda kozhi, நான் உங்கள் வினோத். இந்த காலில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழி வந்து நம்ம இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருப்போம். நம்ம இந்த கோழியை வந்து ஏகோத்பட்டி வந்து நாய் வந்து கடிச்சிரும், பயங்கரமாக இடுப்பில் பிடிச்சி பெரிய காயமாக ஆயிடுச்சு. அந்த காயத்தை வந்து நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ணிட்டோம். பாருங்கள், பக்காவாக வந்து ரெக்கவர் ஆகிடுது. இதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துலாம். நிறைய பேர் நான் போடுற மனுஷன் வந்து நம்பவே மாட்டேறீங்க. இப்போ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவே எடுத்து போகிற பாருங்கள். இந்த ஸ்ப்ரே தான் ரோலக்ஸ் ஸ்ப்ரே. நாய்க்கடிக்கு எந்த இப்போ நாய்க்கடிக்கு அப்புறம் மற்றபடி எந்த காயமானாலும் சரி தான், நீங்கள் தொடர்ந்து ரெண்டு நாள் அடிச்சுட்டு வந்தாலே போதும், பக்காவாக வந்து ரெடி ஆகிடும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு இருந்த இருந்த வீடியோவும் போடுறேன், இப்போ இருக்கிற வீடியோ பாருங்கள், பக்காவாக வந்து ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து மொதல் இருந்த வீடியோ பாருங்களா, பயங்கரமாக கொடூரமாக இருக்குது. நான் கோழியெலாம் நிறைய பேர் வந்து செத்து போய்ட்டோம்னு நினச்சி கமெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க யூடியூப்பில். இந்த கோழி வந்து உயிர் இன்னும் உயிரோட இருக்கான்ட்டு அப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க. நம்ம வந்து பயங்கரமாக வந்து ரெக்கவர் பண்ணியாச்சு. பயங்கர கொடூரமாக இருந்து காய் எவ்வளோ பேர் காயன்னு பாருங்கள். நாய் பிடிச்சி கடித்து இழுத்துடுச்சு பொட்டையே. பொட்டை வந்து அப்படியே கா இந்த காயத்துலையுமே பொட்டை வந்து ரெடியாகி ஒரு செட்டு முட்டை எடுத்து இப்போ வந்து அவையத்தில் படுத்துட்டு இருக்குது இந்த பொட்டை. இப்போ பார்த்திங்கன்னா சரியாக வந்து நான் ஒரு இரவு.